வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் தமிழ் சினிமாவின் உங்களுக்கு தெரியுமா நிகழ்ச்சியில் பார்க்க போவது தமிழ் சினிமாவில் புகழ் பெற்றவரும் ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் வில்லன் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் தனக்கென தனி முத்திரை பெற்று விளங்கிய பழம்பெரும் நடிகரான திரு பி.எஸ். வீரப்பா அவர்களின் திரையுலகப் பயணம் பற்றி பார்க்கப் போறோம். அக்டோபர் 9, 1911ஆம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயத்தில் பிறந்தார். ஆனால் அவர் பொள்ளாச்சியில் உள்ள தனது தாத்தாவின் வீட்டில்தான் வளர்ந்தார். படிப்பின் மீது ஆர்வம் கொண்டிருந்த போதிலும் மிகப்பெரிய குடும்பம் மற்றும் வறுமை காரணத்தினாலும் பல சிறு வியாபாரம் தொழில்களில் ஈடுபட்டார். சென்னைக்கு வரும் முன்னர் கோயில் திருவிழாக்களில் நடைபெறும் நாடகங்களில் நடித்து வந்தார். சிவன்மலையில் அப்படி நடைபெற்ற ஒரு நாடகத்தில் இவரை பார்த்த கே.பி. சுந்தராம்பாளும் அவரது சகோதரரும் சென்னைக்கு வருமாறும் திரைப்படங்களில் நடிக்குமாறும் வலியுறுத்தினர். சென்னைக்கு வந்த பிறகு கே.பி. சுந்தராம்பாள் தன்னுடைய ஒரு சிபாரிசு கடிதத்துடன் இவரை இயக்குனர் எல்லீஸ் ஆர். புட் டங்கனிடம் அனுப்பினார். பல முயற்சிகளுக்குப் பிறகு கே.பி. சுந்தராம்பாள் முக்கிய வேடத்தில் நடித்து 1940 ஆம் ஆண்டு வெளியான மணிமேகலை என்கிற திரைப்படத்தில் வீரப்பா முதலில் அறிமுகமானார். அதன் பிறகு சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். 1945 ஆம் ஆண்டுக்குப் பிறகு பிஸியான நடிகராக மாறினார். அக்காலகட்டத்தில் அவர் நடித்த சில வெற்றி படங்களின் வரிசையை பார்ப்போம். ஸ்ரீ முருகன், இதயகீதம், மாப்பிள்ளை, மதன மோகினி, ஜெனோவா, நாம், காவேரி, அலிபாபாவும் 40 திருடர்களும், மர்மவீரன், மகாதேவி, தங்கமலை ரகசியம், செங்கோட்டை சிங்கம், சிவகங்கை சீமை, ஆனந்த ஜோதி என்று நிறைய வெற்றி படங்களில் நடித்து வில்லாதி வில்லனாக புகழ் பெற்றார். சக்கரவர்த்தி திருமகள் திரைப்படத்தில் தனது முத்திரை சிரிப்பான உரத்த குரலில் வில்லத்தனம் கலந்த சிரிப்பிற்கு கிடைத்த வரவேற்பின் காரணமாக இதை தனது பாணியாக எல்லா படங்களிலும் பயன்படுத்த ஆரம்பித்தார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்றோரிலிருந்து கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் படங்கள் வரை நடித்துள்ளார். ஒரு கதாநாயகன் வசனம் புகழ் பெறுவதில் சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு வில்லன் நடிகரின் சினிமா வசனம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியெல்லாம் இன்றும் புகழ் பெற்று விளங்குகிறது. உதாரணத்திற்கு வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் அவர் பேசிய சபாஷ் சரியான போட்டி என்ற வசனமும், மகாதேவி திரைப்படத்தில் மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்ற வசனமும் சொல்லலாம். தான் நடித்த ஒவ்வொரு படத்திலும் தனது சிம்மக்குரலின் வசனங்கள் மூலம் தனி முத்திரை பதித்தார். சிறந்த நடிகராக மட்டுமில்லாமல் சிறந்த திரைப்படங்களையும் தயாரித்துள்ளார். இவரின் கலைச்சேவையை பாராட்டி தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. 50 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவின் வில்லனாக, தயாரிப்பாளராக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்ற பி.எஸ். வீரப்பா அவர்கள் நவம்பர் 9, 1998ஆம் ஆண்டு உடல்நல குறைவால் காலமானார். ஆனால் அவரின் காலத்தை வென்ற கதாபாத்திரங்கள் மற்றும் வசனங்களும் இன்றும் என்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பி.எஸ். வீரப்பா நடித்த படம் எதுவென்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.